என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம வாழைப்பூ ஊறுகாய், இது 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. எண்ணெயில் பதப்படுத்தி வறுக்க போகிறோம். வதக்கித்தான் நம்ம செய்கிறோம். எந்த விதமான ஈரத்தன்மை இல்லாமல் வாழைப்பூவில் உள்ள ஈரத்தன்மையை எடுத்துகிட்டு வதக்கி போடுறோம். அதில் பூண்டு சேர்க்குறோம், வினிகர் சேர்க்குறோம், லெமன் சேர்க்குறோம். அதனால் இது பாடம் பண்ணி வைக்க ரொம்ப அருமையாக ருசியாக இருக்கும். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. வாழைப்பூ 2 பூ, இந்த உள்ள இருக்கு பார்த்தீங்களா அந்த காம்பு, அந்த உள்ள உள்ள அந்த காம்பு எல்லாமே எடுத்தாச்சு. எடுத்துட்டு பாருங்க, தனித்தனியாக எடுத்து உள்ளே உள்ள காம்பு அந்த நரம்பு மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த நரம்பு எல்லாம் எடுத்தாச்சு. பிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, பிஞ்சு அது எதுவும் எடுக்க வேணாம், அப்படியே நறுக்கி போட்டுக்கலாம். இதை எலுமிச்சம்பழமும் உப்பும் போட்டு அப்படியே நல்லா ஊற விட்டுருக்கோம். அதனால் எந்த கருப்பு கருப்பு எதுவுமே ஆகாது. அது எப்படி இருக்கோ அது அப்படியே இருக்கும். பாருங்கள், கலர் எந்த கலரும் மாறலை. அதே மாதிரியே அப்படியே அந்த தண்ணியில் ஊறிக்கிட்டே இருந்தால் எதுவுமே ஆகாது. நம்ம சமைக்க போகும்போது தண்ணியை சுத்தமாக வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை சமையலில் நம்ம போடுவோம். ஊறுகாய் செய்யும்போது ஊறுகாயில் போட்டுக்கலாம். சாதா எண்ணெய் பாருங்கள், நல்லெண்ணெய், நல்லெண்ணெயும் தேவை, சாதா எண்ணெயும் தேவை. பூண்டு ஒரு 100 கிராம் பூண்டு. இதில் அஞ்சரைப்பட்டியில் ஜீரகம், தனியா, மிளகு, வெந்தயம், கடுகு, சோம்பு, இது இதில் எல்லாத்துலேயும் நம்ம வறுத்து போட போகிறோம். அளவு நான் போடும்போது சொல்கிறேன். இது காஷ்மீர் மிளகாத்தூள். அப்போ தான் நமக்கு அந்த ஊறுகாய் சிகப்பு கலரில் காட்டும். இது சாதா மிளகாத்தூள், மஞ்சள் தூள், பெருங்காயம் தூள், எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து ஊற்றுறதுக்காக எலுமிச்சம்பழம், வினிகர், சிந்தட்டிக் ஊறுகாய்க்காக போடக்கூடிய ஊறுகாய் வினிகர், கல்லுப்பு, ஊறுகாய்க்கு போட போகிற கல்லுப்பு. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதில் இது மாதிரி இந்த நாரை எடுத்துகிட்டு எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அது எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்குறேன். தனித்தனியாக நீங்கள் பிடிக்க வேணாம், அப்படி மொத்தமாக அப்படியே சேர்த்து பிடிச்சிட்டு பாருங்க, அப்படியே துண்டு துண்டாக அப்படியே அறுத்தீங்கன்னா எல்லாமே வந்துடும். ஒன்று ஒன்றும் தப்பி போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது பாருங்கள், மொத்தமாக பிடிச்சி அப்படியே அறுத்துக்கிட்டே வந்துடணும். ஒன்று ஒன்றா அறுக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு இப்படி வரலைன்னா ஒரு 10-15 வச்சுக்கிட்டு அடிக்கி அடிக்கி வச்சு நறுக்கிக்குங்க.
வானொலி சூடாயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நான் போட போகிறதெல்லாம் வறுத்து பொடி பண்ணிக்கணும். நம்ம 2 வாழைப்பூடைய அளவு, ரெண்டே ரெண்டு வாழைப்பூடைய அளவு பொடி கூட இருந்தால் பரவாயில்ல, நம்ம எடுத்து போடும்போது கம்மியாக போட்டுக்கலாம். இங்கே வேறு ஊறுகாய் செஞ்சால் கூட இந்த பொடியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், 3 இதில் 3 சின்ன டீஸ்பூனில் 3 டீஸ்பூன் தனியா போடுறேன். ஜீரகம் 1 ஸ்பூன் போடுறேன். ஜீரகம் 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன் போடுறேன். அரை ஸ்பூன் வெந்தயம். பாருங்கள், கடுகு 1 2 3 ஸ்பூன் கடுகு போடுறேன். மிளகு ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். பொறுமையாக தீ சிம்மில் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சு பொறுமையாக வறுத்துக்குவோம். எந்த பொருளும் ஊறுகாய் செய்யும்போது எந்த பொருளும் கருகிடக்கூடாது. தீயை சிம்மில் வச்சு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால் பொறுமையாக வறுத்துக்குவோம். இதில் நம்ம காஷ்மீர் மிளகாயும் குண்டு மிளகாயும் மிளகாயாக போட்டு வறுத்து அதில் மஞ்சள் கட்டியும் போட்டு அது மாதிரியும் வறுத்துட்டு நுணுக்கிக்கலாம். நம்ம காஞ்ச மிளகாயும் போடல, காஷ்மீர் மிளகாயும் போடல. அதுக்கு பதிலாக காஷ்மீர் மிளகா தூள், குண்டு மிளகா தூள் போட்டுக்கிறோம். மஞ்சள்லையும் தூள் போட்டுக்க போகிறோம். அதனால் இது எதுவும் போட வேண்டிய அவசியம் இல்லை. அதை நம்ம தூளாக போடுறதுனால அதை வறுக்க வேணாம். வறுத்து பொடி பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதிலே காஞ்ச மிளகாவும், அதாவது காஷ்மீர் மிளகாவும் சாதா மிளகாவும் ரெண்டையும் ஒரு 25 கிராம் 25 கிராம் இதில் சேர்த்து வறுத்து போட்டுங்க. இப்போ நம்ம எதுவும் இதில் போடலை, தூளாக போட போகிறோம். இப்போ எல்லாம் வறுபட்டுருச்சு. இப்போ எடுத்துட்டு இதை கடுகு நல்லா வெடிக்குது பாருங்கள். கடுகு அப்படியே பொரிஞ்சு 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 வருது பாருங்கள், துடிச்சு துடிச்சு வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துருவோம். தீயை சிம்மில் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு சாதா எண்ணெய், எண்ணெய் நல்லெண்ணெய் நம்ம அப்புறம் ஊற்றுவோம். இப்போ சாதா எண்ணெய் ஒரு 100 ml எண்ணெய் விடுறோம்.
எண்ணெய் சூடாகட்டும். அது 100 கிராம் பூண்டு இந்த இடிக்கிற உரலில் போடுறேன். உரலில் போட்டு இடிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இடி உரல் இல்லாதவங்க 100 கிராம் பூண்டை மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் மோடில் ரிவர்ஸ் மோடில் போட்டு கிர்கிருன்னு ரெண்டு அரைப்பரைச்சி போட்டுங்க. நான் போடுறேன். தீ சிம்மில் வச்சுருக்கேன். தீ ஃபுல்லாக சிம்மில் வச்சுருக்கேன். அதே சிம்மிலே இருக்கட்டும். சிம்மிலே இருந்து பூண்டு பொரியட்டும். பூண்டு கருகிடக்கூடாது. பூண்டு கருகுனா கசப்பு வாடை வந்துடும். பூண்டும் வெந்தயமும் கருகிட்டால் கசப்பு வாடை வந்துடும். ஸ்டேஜில் நல்லெண்ணெய் ஒரு 50 ml நல்லெண்ணெய் விட்றேன். இந்த பூண்டு இப்போ ப்ரௌன் கலராக மாறிக்கிட்டு இருக்குது. ரொம்ப ப்ரௌன் கலராக டார்க்காக மாறலை, ப்ரௌன் கலராக லைட்டாக இப்போ தான் மாறுது. இந்த ஸ்டேஜே போதுமானது. இதுக்கு மேலே விட்டிங்கன்னா கருகிரும். இப்போ இந்த வாழைப்பூ நறுக்கி வச்சோம் பார்த்தீங்களா, துண்டா, அதை இதில் போட்டுருவோம். எண்ணெயில் நல்லா சுருண்டு அப்படியே வரட்டும். தீயை மிதமான தீயில வச்சு எண்ணெயில் அப்படியே சுருண்டு வரட்டும். கிண்டி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் இது நிறைய இருந்தது கம்மியாயிரும். இந்த வாழைப்பூ இதில் இருக்கிற ஈரத்தன்மை ஃபுல்லாக போயிடணும். இந்த ஈரத்தன்மை போயிட்டால் இந்த ப்ரௌன் கலரில் மாறிடும். நம்ம போடும்போது உப்புலையும் எலுமிச்சம்பழ தண்ணிலையும் போட்டு வைக்கும்போது வேறு மாதிரி இருந்தது, வெள்ளையாக. இப்போ இந்த ப்ரௌன் கலரில் மாறணும். இன்னும் மாறும். தண்ணி சத்து ஃபுல்லாக போயிடட்டும். இதை பாருங்கள், தண்ணி சட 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 சடன்னு சத்தம் கேட்குது பாருங்கள். அந்த சட சட சடன்னு தண்ணியுடைய சத்தம், தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகணும். அந்த சத்தம் ஃபுல்லாக அடங்கணும். இப்போ இந்த வாழைப்பூ 2 பூக்கு தேவையான உப்பு, அதாவது கொஞ்சம், ரொம்ப போடாதீங்க, கொஞ்சம் போட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு அப்புறம் தூள் உப்பு சேர்த்துக்கோ. இப்போ நான் கல் உப்பு கொஞ்சம் போடுறேன்.
சலசலப்பு ஈரம் அடங்கிறதுக்காக தீயை ஹையில் வைக்கலை, மீடியத்தில் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் திரண்டு மேலே வரும். சலசலப்பு அடங்கி எண்ணெய் திரண்டு வர வரைக்கும் நம்ம அப்படியே மீடியத்திலே ஃப்ளேமை வச்சுக்கிடுவோம். அப்புறம் மிளகாத்தூள் எல்லாம் போடும்போது தீயை சிம்முக்கு மாற்றிடலாம். பாருங்கள், தண்ணி சத்தெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சல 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 மேலே வருது பாருங்கள். எண்ணெய் வருது பாருங்கள். எண்ணெய் நல்லா கக்கி வருது, எண்ணெய் மேலே திரண்டு வருது. இந்த ஸ்டேஜில் இதை அப்படியே நல்லா அப்படியே ஓரம் தள்ளிட்டு அப்படியே ஓரம் தள்ளிடுங்க. அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இந்த எண்ணெய் இந்த பக்கம் வரட்டும். ஏன்னா நம்ம மிளகாத்தூள்லாம் எண்ணெயில் வதக்கணும். அதுக்காக முதலே போட்டால் கருகிரும். அதுக்காகத்தான் மிளகாத்தூள் முதல்ல போடலை. இப்போ இந்த ஓரத்தில் ஒரு ஃபுல் ஸ்பூன், சின்ன ஸ்பூன் தான், அதில் ஒரு ஸ்பூன் நம்ம தனி மிளகாத்தூள், நம்ம வீட்டு மிளகாத்தூள் போடுறேன். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக காஷ்மீர் மிளகாத்தூள் போடுறேன். தீ சிம்மில் வச்சுருக்கேன், தீ சிம்மில் இருக்குது. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன். இந்த எண்ணெயிலேயே இந்த மிளகாத்தூளை தனியாக இந்த இப்படி நான் இருக்க மாதிரி இது அந்த பக்கம் தனியாக இருக்குது, இது இந்த பக்கம் தனியாக எண்ணெயில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு தீ சிம்மில் இருக்குது. இந்த சூட்லேயே இந்த மிளகாத்தூள் நல்லா கலந்து வரட்டும். அப்போ தான் நமக்கு சிகப்பாக தெரியும். இப்போ மிளகாத்தூள் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சேர்த்து பரட்டிடுவோம். 2 வாழைப்பூக்கு இந்த பாருங்கள், நல்ல பெரிய எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழம். நீங்கள் சின்னதாக இருந்தால் 2 எலுமிச்சம்பழம் போட்டுங்க. நான் பெரிய எலுமிச்சம்பழம், அதனால் நான் 1 போடுறேன். ஊறுகாய்க்கும் போடுற வெனிகரு, சாப்பாட்டு வெனிகரு, அதை வாங்கி அதில் 4 ஸ்பூன், 1 சின்ன டேபிள் ஸ்பூன் தான் ஊற்றுறேன், 2 3 4 ஸ்பூன் ஊற்றுறேன். அதையும் எலுமிச்சம்பழம் போட்டிருக்கோம். இப்போ அப்படியே நல்லா அப்படியே பரட்டி வரும். இப்போ அதே மாதிரி நம்ம முதல்ல பண்ண பார்த்தீங்களா, அதே மாதிரி இதை அப்படியே ஓரம் ஒதுக்குங்க. இந்த எண்ணெய் அப்படியே கீழே வரும், கீழே வரட்டும். இப்போ இந்த எண்ணெயில் பாருங்கள், பெருங்காயத்தூள் இந்த ஸ்பூனில் சின்ன டீஸ்பூன் தான், அதில் ஒரு ஸ்பூன் போடுறேன். அந்த எண்ணெயில் அப்படியே நல்லா அதை பொரிய விட்டுட்டு பாருங்கள், இப்போ போட்டால் நம்ம எண்ணெயில் தனியாக பொரியுது. இப்போ நம்ம இதை சைடில் வச்சுருக்கோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம மல்லி, சோம்பு, ஜீரகம், மிளகு, வெந்தயம், கடுகு எல்லாம் நம்ம ஒன்றா போட்டு அரைச்சோம் பார்த்தீங்களா? அந்த அளவில் வறுத்து அரைச்ச பொடி அதில் 4 ஸ்பூன், 1 2, நம்ம ஏற்கனவே அளவு பிரகாரம் தான் அதை அரைச்சோம். ஆனாலும் வேறு ஊறுகாய்க்கு நீங்கள் மிச்சம் இருந்தால் வச்சுங்க, 2 போட்டிருக்கேன். இந்தாங்க 3 4 மிச்சம் நம்ம அரைச்சதில் இவ்வளோ மிச்சம் இருக்குது, இவ்வளோ மிச்சம் இருக்குது. அதை வச்சுக்கோங்க, வேறு ஏதாவது ஊறுகாய் செஞ்சால் போட்டுக்கலாம். இப்போ இதையும் இதோட போட்டு பரட்டிக்குங்க. இப்போ நம்ம எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வரும். தலை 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 தலைன்னு எண்ணெய் வரணும். வர வரைக்கும் ஈரம் அடங்கலை. ஏதாவது 1 2 ஈரம், ஏன்னா இதை 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. இதை பத்திரமா 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது, பத்திரமா வச்சுருக்கலாம். அதனால் எண்ணெய் அடங்குற வரைக்கும் தீயை சிம்மில் வச்சு பொறுமையாக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் உப்பு மட்டும் பார்த்துக்குங்க. தேவைப்பட்டால் இனிமேல் கல் உப்பு இல்லை தூள் உப்பு போடுங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஓப்பன்லேயே இருங்க. தீயை சிம்மில் வச்சு 5 நிமிஷம் ஓப்பன்லேயே இருங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த எண்ணெய் மட்டும் மேலே பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. இப்போ டேஸ்ட்டு பார்த்துங்க. உப்பு தேவைப்பட்டால் அந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்குங்க. பாருங்கள் எப்படி தலை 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 தலைன்னு இருக்கு பாருங்கள். அருமையான வாழைப்பூ, எல்லாத்துக்கும் உடலுக்கும் நல்லது. ஒரு தரமான ஒரு ஊறுகாய். யாருமே வாழைப்பூவில் செஞ்சுன்னு சொல்ல மாட்டாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா ருசியாக இருக்கும். செய்கிறதுக்கு 1 மணி நேரம் ஆகும். ஏன்னா வாழைப்பூவில் உள்ள ஈரத்தன்மை பூரா அது வெளியேற்றணும். அப்புறம் பூண்டில் உள்ள எல்லாமே போய் ஈரத்தன்மையே இல்லாமல் எண்ணெய் நல்லா திரண்டு மேலே வரணும். வர்ற வரைக்கும் நமக்கு பொறுமை வேணும். ஏன்னா தீயை ஹையில் வச்சு அதை வச்சா எல்லாம் கருகி போயிடும். பொறுமையாக செய்ய வேண்டிய ஒரு ஊறுகாய், நல்ல அருமையான ஊறுகாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.